ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் சௌந்தர் Aruna Love success. என்ன என்னடா தனியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? மாமா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் மட்டும்தான் இப்போ அந்த பிளாக்ல பேச போகிறேன். ஓகே செல்லக்குட்டீஸ், எதுக்காக இந்த பிளாக்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே, எதுக்காக இந்த பிளாக்னு பார்த்தீங்கன்னா, தம்பிங்களுக்கு வந்து ரீசெண்டாக சொல்லியிருப்பேன், ஒரு வைரஸ் கிருமினால இந்த மாதிரி ஒரு அம்மா போட்ட மாதிரி கொப்பளம் வந்து கை கால்லாம் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் எங்கள் குழந்தைங்களுக்கும் இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் இருக்கும் சிஸ்டர், அதுக்கப்புறம் சரியாயிரும், நாங்களும் இந்த ஆயில்மெண்ட்டு தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ வந்து என் தம்பிங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் க்யூராக சரியாயிருச்சு. அதான் நான் உங்ககிட்ட சொல்ல தான் நான் வந்து இந்த பிளாக் எடுத்தேன். அது எப்படி சரியாச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கும் நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கு இருக்குது, எப்படி க்யூர் பண்ணுங்கன்னு சொல்லு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவும் தான் நான் எப்படி குழந்தைக்கு சரி பண்ணேங்கிறத இந்த பிளாக் ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்களும் அதை பார்த்து தம்பி உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணிடுங்க, எந்த பிரச்சனையும் ஆகாது. ஓகே செல்ல குட்டீஸ், இப்போ வந்து தம்பிங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சரியாயிருச்சு. இதில் வந்து ஏன் சொல்கிறேன், ஏன் இது ஒரு பிளாகாக எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். நான் எதுக்காக எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கஷ்டம் வந்துச்சு, இப்போ தம்பிங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது ஒரு கஷ்டம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டேன். என்னுடைய சந்தோஷமும் சரி என்னுடைய துக்கமும் சரி எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் இது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை வந்து என்னோடய ஃபேமிலிஸ் ஆகிய உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் தம்பிங்களுக்காக ப்ரே பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓகே செல்லக்குட்டீஸ், நான் எப்படி வந்து தம்பிங்களுக்கு க்யூர் ஆச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து காலையில் வந்து தம்பிங்க எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பாங்கன்னா, ஒரு ஏழு மணி ஆறரைலேருந்து ஏழுக்குள்ளே எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சோன்னா ஒரு பால் பால் கொஞ்சம் குடிச்சோன்னா கொடுத்தானா பார்த்தீங்கன்னா ஒரு eight thirty eight eight o'clock eight thirty அந்த சம்திங் வந்து பாத்ரூம் போயிடுவாங்க. மோஷன் போயிட்டாங்கன்னா திரும்ப வந்து தம்பிங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டைமிங்லேயே வந்து நல்லா சுடு தண்ணி நல்லா காய வச்சு க்ளீன் பண்ணும் போதே க்ளீன் பண்ணிவிட்டு குளிக்க வச்சிருவேன். குளிக்க வச்சுட்டு ரெண்டு பேர்த்தையுமே அந்த டைம்லேயே வந்து குளிக்க வச்சுட்டு அந்த க்ரீம் க்ரீமு அண்டு டானிக் கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து அந்த க்ரீம் வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. நல்லா அப்ளை பண்ணிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி குளிக்க வைக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணேன். இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சத்தூள் வந்து நான் ஆட் பண்ணி தான் அந்த தண்ணியில் வந்து நான் குளிக்க வச்சேன். ஏன்னா ஒரு கிருமியோ ஒரு பாக்டீரியா எது இருந்தாலுமே மஞ்சத்தூள் வந்து அது வந்து என்ன சொல்கிறது தடுத்துரும் அப்படிங்கிறனால அந்த மஞ்சத்தூள் வந்து நான் ஆட் பண்ணி தான் தண்ணியில் குளிக்க வச்சுருந்தேன். அப்புறம் வந்து இந்த க்ரீம் ஃபுல்லாக ஆட் பண்ண நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பவுடர் நல்லா அப்ளை எப்பயும் போல் குழந்தைங்க எப்படி பண்ணமோ அந்த மாதிரி பண்ணிடுவேன். இது வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரு டைம் பண்ண கிடையாது, மூணு நேரமும் காலையில், மதியம், நைட்டு இந்த மூணு டைமுமே தம்பிங்களை குளிக்க வச்சு டானிக் கொடுத்து இந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் சரியாக வேண்டியது ஒரு மூணு நாளே சரியாயிருச்சு அப்படிங்கிற எனக்கு எனக்கு என் தம்பிங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரி க்ளீனிங்காகவே தம்பிங்களை எப்போ பார்த்தாலும் சுத்த சுத்தமாக அப்படியே க்ளீன் பண்ணியே வச்சுட்டே இருந்தேன். ஸோ அதனால் வந்து சரியாயிருச்சு. இதுதான் வந்து நான் பண்ணது. ஓகே செல்லக்குட்டீஸ், அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, நீங்கள் நான் யூஸ் பண்ணுற சோப்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேளுங்க, சிஸ்டர் தம்பிக்கு என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து டெடிபியர் சோப் தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து என்ன சொல்கிறது, குழந்தைங்களுக்கு சில பேர்த்துக்கு கண் எரியும்னு சொல்லுவாங்க சோப் போட்டால். ஆனால் இந்த சோப்பு வந்து கண் எரியல, இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ தம்பிங்களுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறனால மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டெடிபியர் சோப்பு வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து தம்பிங்களுக்கு வந்து க்யூர் ஆச்சு. சில குட்டீஸ் உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கோ இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பயப்படாதீங்க. இது ஒரு ஒரு வைரஸ் கிருமி தான். அது வந்து அதிகமாக பரவிட்டு தான் இருக்குது. குழந்தைங்கள தான் அதிகமாக தாக்குது. ஆனால் பயந்துக்காதீங்க, அதை நம்ம க்யூர் பண்ணிடலாம். க்யூர் பண்ணக்கூடிய இதாக இருக்குது. எடுத்தோன்னே பார்த்தோன்னா அம்மா போட்டுக்கிச்சோ அப்படின்னு தான் தோணும். பயப்படாதீங்க, அதை வந்து க்யூர் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் பண்ணுங்கள், கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் தான் உங்கள் சௌந்தர்யா Aruna love success. Okay சொல்லுங்க, இப்போ ஒரு டைலாக் சொல்கிறேன், அது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈருயிர் இணைந்து ஈருயிர் உருவானது அதுதான் ஆதித்யன். இந்த டைலாக் வந்து சேனலில் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த இது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுறது ஆட் பண்ணாது உங்கள் கையில் இருக்குது. ஓகே செல்லக்குட்டி, ஸ்டார்ட் பாய்.